அன்புள்ள ஆன்மீக நண்பர்களே, இன்று நாம் செல்லப்போகும் தலம் அருள்மிகு சாத்தூர் பெருமாள் சுவாமி திருக்கோவில், சோலவம்பாளையம், Kinathukadavu, Pollachi, கோயம்புத்தூர். இந்த ஆலயம் பக்தர்களின் மன அமைதி, செல்வ வளம், கல்வி முன்னேற்றம், குடும்ப நலன் ஆகியவற்றை அருளும் இடமாக புகழ் பெற்றுள்ளது. இன்று நாம் இந்த ஆலயத்தின் வரலாறு, சிறப்புகள், திருவிழாக்கள் மற்றும் பக்தர்கள் அனுபவங்களை விரிவாக காணப்போகிறோம். ஸ்ரீ வரலாறு மற்றும் புராணக் கதைகள். இந்த ஆலயம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் பண்டைய வைஷ்ணவ சமயத்தின் மையமாக இருந்தது. பெருமாள் சாத்தூர் பெருமாள் சுவாமி மிகவும் கருணை நிறைந்தவர். தாயார் அழகிய சங்கம் வடிவிலான அம்பாள். பக்தர்களின் நம்பிக்கை, குடும்பத்தில் அமைதி, தொழில் முன்னேற்றம், பிள்ளை பாக்கியம், செல்வ வளம் அனைத்தும் அருள் புரியும். புராணக் கதைகள். பக்தர்களின் பிரார்த்தனைக்கு அருள் புரிவதில் பெருமாள் சிறப்பாக இருக்கிறார். மலைக்கோவிலிலிருந்த பண்டைய முனிவர்கள் தவம் செய்து பெருமாளின் அருள் பெற்றனர். ஆலயம் அமைப்பு. ஆலயத்தில் முகமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை ஆகியவை அமைந்துள்ளன. கருவறையில் சாத்தூர் பெருமாள் சுவாமி தன் அழகிய அமைதியான வடிவில் அருள் புரிகிறார். பிரகாரத்தில் ஆண்டாள், கற்பக விநாயகர், ஆழ்வார்கள் ஆகிய சன்னதிகள் உள்ளன. ஆலய சுற்றுப்புறம் பசுமையான சூழல், ஏரி மற்றும் மலைகளால் அழகானது. ஆலய சிறப்புகள். சாத்தூர் பெருமாள் பக்தர்களை அனைத்து பாவங்களிலும் இருந்து பாதுகாக்கும் சக்தி கொண்டவர். பெருமாளை வணங்கினால் நோய்கள் நீங்கி குடும்ப அமைதி, செல்வ வளம், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆலயத்தில் நடக்கும் நிரந்தர பூஜைகள் காலை, மதியம், மாலை, இரவு. சிறப்பு வழிபாடுகள், துலாபாரம், அன்னதானம், திருமண சேவை. திருவிழாக்கள். ஆண்டு உற்சவம் மிகப்பெரிய கோலாகலம். வைகுண்ட ஏகாதசி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து தரிசனம் பெறுவர். பிரம்மோற்சவம், நல்லூர் திருவிழா போன்றவை சிறப்பாக நடைபெறும். அனைத்து திருவிழாக்களிலும் பக்தர்கள் பெருமாளை மண்டபத்தில் தரிசித்து அருள் பெறுவர். பக்தர்கள் அனுபவங்கள். பக்தர்கள் கூறும் அனுபவங்கள்: வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை, இங்கு வணங்கி தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டது. குடும்பச் சிக்கல்கள் தீர்ந்து அமைதி ஏற்பட்டது. பிள்ளை பிரார்த்தனை நிறைவேறியது. பெருமாளின் அழகான திருக்கோலம் மற்றும் சாந்த வடிவம் மனதை மகிழ்விக்கும். பயண வழிகள். சோலவம்பாளையம், Kinathukadavu, Pollachi, கோயம்புத்தூர் இடத்தில் அமைந்துள்ளது. பொது போக்குவரத்து வசதிகள் பஸ், ரயில், காரில் செல்வதற்கு எளிதாக அமைந்துள்ளது. அருகிலுள்ள புகழ்பெற்ற ஆலயங்கள் அழகிய வேதகிரி கோவில், Pollachi மாரியம்மன் கோவில். அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது அருள்மிகு சாத்தூர் பெருமாள் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் வழிபடும் ஒவ்வொருவருக்கும் ஆரோக்கியம், செல்வம், குடும்ப நலம், மன அமைதி அருளாக கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் ஷேர் செய்யவும். ஆன்மீக பயணங்களை தொடர்ந்து அனுபவிக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். சாத்தூர் பெருமாள் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். நன்றி.